உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் ரொம்ப மனதுருக்கமா இருக்காருங்க. ரொம்ப ரொம்ப உங்களை பார்த்தாலே அவர் வந்து உருகிறார், கவலைப்படுறாரு உங்களை பார்த்தாலே. இயேசுவின் மனசு என்ன கல்லா போச்சா? எத்தனை பேர் கேக்குறீங்க, என்னங்க ஒண்ணுமே சொல்ல செய்ய மாட்டேங்கிறாரு, கல்லா போயிட்டாரா, எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாரு. உங்களை பார்த்தாலே மனசு உருகுறாருங்க. அவர் மனசு ஒண்ணும் கல்லாகி போகல. உங்களை பார்த்தாலே அவருக்கு வந்து ஐயோ என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் செய்து கொடுக்கணும் இரக்கப்படுறாரு. மனது உருகுகின்ற இயேசுவை இன்னைக்கு நீங்க பாப்பீங்க. என்னங்க, அவங்க ஃப்ரெண்டு லாசரஸ்க்கு மட்டும்தான், லாசருக்கு மட்டும்தான் செய்து கொடுப்பாரா? அவன் லாசருவை பார்த்தாதான் அழுவாரா? அந்த குடும்பத்தை பார்த்தாதான் அழுவாரா? இயேசு கண்ணீர் விட்டார். எங்களை பார்த்தாலும் அழமாட்டாரா? இல்ல. மனதுருகுகின்ற இயேசுவை நீங்க பாப்பீங்க. அவருடைய கிருபைகள் நம்மளை விட்டு விலகாது, நிம்மதி கெட்டு போகாது. நாங்க என் நிம்மதியே கெட்டு போச்சுங்க, கெட்டு போகாது உங்க நிம்மதி. ஓகேங்களா? நம்ம மேல ரொம்ப இரக்கப்படுறாரு. அத மாதிரி தேவனை நீங்க பாப்பீங்க. நீங்க அத மாதிரி இயேசுவை பாப்பீங்க. ஓகேங்களா? ஒரு டாக்டரோ ஒரு அட்வொகேட்டோ ஒரு ஏதோ ஒரு மனிதனோ ஒரு விஐபியோ உங்களை பார்த்து இரக்கப்பட்டா அதால எந்த பயனும் இல்லை. நம்மளுக்கு யாரு மனது உருகணும்? இயேசு. அவர் மனது உருகுகிறார். ஓகேங்களாங்க? அதனால உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுது. நீங்க யோனா யோனால யோனா எதுக்காக அவங்க வந்து தர்ஷீஷ்க்கு தான் நினிவேக்கு தானே போக சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, தர்ஷீஷ் கப்பல்ல ஏறி போயிட்டாங்கல்ல. அது எதற்குன்னு நீங்க யோனா நாலு ரெண்டுல சொல்றாங்க பாருங்களேன். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீஷுக்கு ஓடி போனேன். எதற்காக தர்ஷீஷுக்கு ஓடி போனேன்னு அடுத்த லைன்ல சொல்றாங்க பாருங்க. நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறி அறிவேன். யோனா சொல்றாங்க, எனக்கு தெரியும், ஏதோ தண்டனை கொடுப்பேன் தண்டனை கொடுப்பேன் நீங்களே நினிவேவை நாற்பது நாள் கழிச்சு கவுத்து போட்டுருவேன் நீங்க. ஆனா நீங்க கவுத்து போடல, தண்டனை கொடுப்பேன்னு சொல்லி என்னை கொண்டு போய் அங்க விட்டீங்க. பிரசங்கியாராக என்ன பிரசங்கம் பண்றதுக்காக கூட்டிட்டு போய் அங்க விட்டீங்க. தண்டனை கொடுப்பேன்னு ஜோ நீ வந்து பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னீங்க. அதெல்லாம் பிரசங்கம் பண்ண. ஆனா என்ன பண்ணாங்க நினிவே மக்கள், உங்களுக்கே தெரியும், சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன பண்ணாங்க, ஃபாஸ்டிங் இருந்துட்டாங்க, உபவாசம் பண்ணிட்டாங்க எல்லாருமே. ராஜா வேற ஒரு படி அதிகமாகி ஆடு மாடு கூட மேயக்கூடாது, அதுங்க கூட ருசி பார்க்க கூடாது. எல்லாருமே எல்லாருமே ஒருமனப்பட்டு உபவாசம் பண்ணாங்க. தேவன் என்ன பண்ணாரு? மனது உருகிட்டார். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதோ தேவன் வந்து உங்க விஷயத்துல மனது உருகலன்னு நினைச்சுக்கோங்களேன், குடும்பமா உபவாசம் இருங்க. யோனா பாருங்களேன், அவங்க சொல்றாங்க பாருங்களேன், ஐயோ தேவனா அவரை நம்பி எங்கேயும் போயிடக்கூடாது, அவர் மனது உருகிடுவாரு, தண்டிப்பேன்னு சொல்றாரு. நான் தண்டிக்கல. அதுதான் யோனாவுக்கு கவலை. தண்டிப்பேன் போய் சொல்லுன்னு சொல்லிட்டு தண்டிக்காம விட்டுட்டாரு. எனக்கு அசிங்கமா போச்சு, எனக்கு நினிவேக்கு போய் அசிங்கமா போச்சுன்னு யோனா கவலைப்படுறான் இந்த வசனத்துல. நம்ம தேவன் அவ்வளவு நல்லவருங்க, தண்டனை கொடுப்பேன்னு சொல்லுவாரு, ஆனா கொடுக்க மாட்டாரு. கொடுக்க மாட்டாருன்னா என்ன பண்ணணும்? ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணணும், விரதம் இருக்கணும், உபவாசிக்கணும். நாங்க வந்து குடும்பமா சனிக்கிழமை சனிக்கிழமை நாங்க உபவாசிப்போம். சாட்டர்டே ஆனா எங்க குடும்பமா உட்காந்து நாங்க ஜெபம் பண்ணுவோம். அஞ்சு பேரும் உட்காருவோம். அஞ்சு பேரும் மத்தியானம் வரைக்கும் ஃபாஸ்டிங் இருந்து நம்ம குடும்பத்துல உள்ள முக்கியமான விஷயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் முக்கிய செய்திகள், முக்கிய விஷயங்கள், அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு குடும்பமா ஜெபம் பண்ணுங்க. இரக்கத்தினால் தான் நாங்க எங்க குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதான் ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணணும். மனது உருகிடுவாருங்க. ஓகேங்களா? எத்தனை பேர் ஃபேமிலி ப்ரேயர் பண்றீங்க? ஃபேமிலி ப்ரேயர் பண்ணணும். ஓகேங்களா? அந்த டைம்ல இந்த நானா வசதி நீ வந்து கீழே அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாரையும் நீங்க வந்து கூப்பிட்டு உட்கார வைக்கணும் ஃபேமிலி ப்ரேயர்ல. ஓகேங்களாங்க? ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது குடும்ப ஜெபம் பண்ணுங்க. ஓகேங்களா? தாழ்மையா போய் நம்ம குடும்பத்தோடைய உறுப்பினர்கள் கிட்ட தாழ்மையா போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க. ஓகேங்களா? பிசாசு கெடுக்க ட்ரை பண்ணுவான், ஃபாஸ்டிங் ப்ரேயரை கெடுக்க ட்ரை பண்ணுவான், குடும்ப ஜெபத்தை கெடுக்க ட்ரை பண்ணுவான். கவனமா இருக்கணும். இதுல எல்லாம் தேவன் என்ன பண்ணுவாரு? மனது உருகிடுவார். யோனா சொல்றான் பாருங்க, எதுக்காக நான் கப்பல் ஏறி நினிவேக்கு போ தர்ஷீஷுக்கு போனேன் தெரியுமா? தேவன் ரொம்ப உருக்கம் உள்ளவர், மனது உருக்கம் உள்ளவர். அப்ப நம்ம பிரச்சனையை பார்த்து என்ன பண்ணுவாரு? மெல்ட் ஆயிடுவாரு. ஓகேங்களா? எல்லாமே சேர்த்து தந்துருவாரு. அதனால கவலைப்படாதீங்க. இன்னைக்கே உட்காருங்க, இப்பவுமே உட்காருங்க, ஃபாஸ்டிங் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணுங்க. வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம குடும்பமா சேர்ந்து உபவாசிச்சுட்டு ஜெபம் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். தேவன் நம்ம குடும்பத்து மேல இரக்கமா இருப்பார், நம்ம மேல இரக்கமா இருப்பாரு. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுடைய நிம்மதி கெட்டு போகாது. இன்னைக்கு உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து சுத்தி இரக்கத்தால் மூடி வச்சிருக்கீங்க. கிருபைகள் கிருபைகள் உங்க பிள்ளைங்களை சுற்றி இருக்கிறது, விலகாது, நிம்மதி கெட்டு போகாது.
நீங்க மனது உருக போறீங்க. உங்க பிள்ளைங்களை பார்த்து மனது உருகுகிறீங்க. எல்லா பிரச்சனைகளும் சரியாகுது பா. நன்றி பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியா நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக சாமி. உமக்கு நன்றி அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து நரகத்துல தள்ளிடுவீங்களேப்பா. நரகம் வந்து வாழ்ற மாதிரி இடமே இல்லை. நீங்க தள்ளுனா நாங்க போக மாட்டோம். பூமியிலே எங்களை ஒப்படைக்கிறோம். தயவு செய்துப்பா, ப்ளீஸ்ப்பா, எங்க பாவத்தெல்லாம் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் இந்த பூமியில உங்களை வணங்கிட்டு இருக்கோம் பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு நீங்க வரப்போறீங்க. ஒரு நொடி இருக்க போறீங்க. அந்த நொடி பரிசுத்தமாய் வாழ்கின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல நாங்க உங்களை பார்க்க நாங்களே வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்து விடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தால் எங்களை கூட்டிட்டு போக மாட்டீங்க. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்கப்பா. அப்பா அந்த டைம்ல ஆயிரம் வருடம் தான் இங்க தான் ஆட்சி செய்ய போறீங்க. அந்த ஆட்சி நாங்க பார்க்கணும். அந்த சிலாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.